To Chennai Academy Vellore. இப்போ கவுன்சிலிங், குரூப் ஃபோருடைய கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தில் நீங்கள் இவ்வளோ நாள் படித்து கஷ்டப்பட்டு கவுன்சிலிங் ரெடியாக வந்திருக்கீங்க. இந்த கவுன்சிலிங் உங்களுக்கான போஸ்டிங்ஸை டிட்டர்மைன் பண்ண போகுது. ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ல இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்ட்ல என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து இத்தனை ரேங்க்கு எந்த டேல எனக்கு கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க, இந்த போஸ்டிங் கிடைக்குமாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களுடைய ஆன்சர் வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். தனியாக ஒரு வீடியோ நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ எடுக்கக்கூடிய நீங்கள் போஸ்டிங்ஸ் தான் நீங்கள் அடுத்து ஃபியூச்சரில் நீங்கள் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எப்படி க்ரோ ஆக போகிறீங்க, எந்த மாதிரி வந்து அந்த டிபார்ட்மெண்ட் இருக்க போகுது, வேலை கஷ்டமாக இருக்க போது ஈஸியாக, எல்லாத்தையுமே அதுதான் முடிவு பண்ணணும். அதனால் இந்த கவுன்சிலிங்கிறது ரொம்ப முக்கியம். படிக்கிறத விட இந்த இடத்துல நீங்கள் வேலையை சூஸ் பண்ணுறது, எந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகிற போது ஜனவரி டுவெண்ட்டி டூ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுலேருந்து நமக்கு ஆக்சுவலாக டேஸ் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா அந்த ஹாலிடேஸ் எல்லாம் விட்டுட்டு இருக்கக்கூடிய டேஸ் தான் வந்து அஃபிஷியலான ஒர்க்கிங் டேஸ். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய கண்டென்ட் என்னன்னா, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய, எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் கேள்வி இருக்கக்கூடியது. ஓகே, இது அது யாருடைய மனசுக்குள்ள இருக்கும்னா அந்த பார்டர் மார்க் இருக்கிறவங்க மட்டும்தான். அந்த டாப் ரேங்க் இருக்கிறவங்களுக்கு, ரேங்க் கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்காது. ஆனால் அந்த பா மா நடுவுல வந்து மாட்டிக்குவாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப பயமா இருக்கும். அதுதான் என்ன தலைப்பு அப்படின்னா, B C, M B C, B C M, S C, S C A, S T, இந்த எந்த இந்த கம்யூனிட்டி பீப்புள் எல்லாருக்குமே எந்தெந்த டேஸ்ல போஸ்டிங்ஸ் காலி ஆகும், இதுனா எந்தெந்த டேஸ்ல என்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். சார் நான் வந்து கண்டிப்பா ஜேஆர்ஐ வேணும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் ஒரு எம்பிசி கேட்டகரியில இருக்கிறேன், எனக்கு ஜேஆர்ஐ ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வேணும்னு நினைக்கிறேன், எனக்கு நாலாவது நாள் கவுன்சிலிங் வந்திருக்கு, எனக்கு கிடைக்குமா? சார் நான் பிசிஎம்ல இருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா school department, school education department கிடைக்கணும், எனக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி பீப்புளுக்கும் அவங்க ஃபீமேலாக இருப்பாங்க, மெயிலாக இருப்பாங்க, வேற ஏதாவது ரிசர்வேஷன் இருப்பாங்க, எல்லாருக்குள்ளேயும் கேள்வி இருக்கும். எல்லா கேள்விக்கும் தான் இங்கே கிடைக்க போகுது. ஓகே, இதுல எந்த டேஸ்ல கிடைக்கும், எந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் கிடைக்குங்கிறதையும் பேச போறோம். ஓகே, அது சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துட்றேன். என்ன டிஸ்கிளைமர் சார் அப்படின்னா, இப்போ சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன் தான், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் சொல்லவும் முடியாது, இது யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? எப்படி நம்மளுடைய நாட்டுடைய வளர்ச்சி ஸ்டாக் மார்க்கெட் இதெல்லாம் கணிக்க முடியாதோ அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லக்கூடியதும் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா இப்படிதான் இருக்கும் அப்படிதான் சொல்ல போறோம். ஏன் அப்படின்னா இங்க நிறைய விஷயம் கேம் ரோல் பிளே பண்ணும். ஓகேங்களா? ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள் அவங்க அந்த கம்யூனிட்டிலையும் எடுக்கலாம், ஜென்ரலையும் போய் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஜென்ரலையும் முப்பத்தி ஒரு சதவீதம் ரிசர்வேஷன் இருக்குது. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிசில ஒரு பீப்புள் இருக்காங்க, அப்போ அவருக்கு வந்து கவுன்சிலிங் டே வந்திருக்குன்னா, அவருக்கு போஸ்டிங்ஸ் இருக்குன்னா அவர் பிசி கம்யூனிட்டிலையும் எடுக்கலாம், அதே கம்யூனிட்டியில இல்லாம நான் பிசி ஜென்ரல்லையும் எடுக்கலாம். அப்போ ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு எல்லா பீப்புளும் ஜென்ரல்ல போய் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கம்யூனிட்டி பீப்புள் அடுத்து வரக்கூடிய பீப்புளுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அப்போ இது நம்ம முடிவு பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எவ்வளவு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் போன தடவை, ஓகேங்களா, போன தடவை நடந்த கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல ஒரு ரெண்டு மூணு டேஸ்ல வந்து சவுத் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து அதிகமான பீப்புள் வந்து செலக்ட் ஆகி வந்திருந்தாங்க. ஓகே, இந்த கவுன்சிலிங் வந்ததுல வந்ததுன்னா ஐநூறு பேர் வராங்கன்னா ஐநூறு பேரும் சவுத் டிஸ்ட்ரிக்ட் சொல்ல வரல, மெஜாரிட்டி பீப்புள் அவங்க வந்ததுனால தொடக்கத்துல அப்படி தொடக்கத்துல வர்றதுனால சவுத் டிஸ்ட்ரிக்ஸோடைய வேகன்சி தான் ஃபர்ஸ்ட் காலி ஆகுது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து இங்க ஈரோடு மாவட்டத்துல இருந்து ஒரு போஸ்டிங் எடுப்பாரா? வேற வழியே இல்லைங்கிற பட்சத்துல தான் போஸ்டிங் எடுப்பார். மொதல் ரெண்டு நாள்ல அவருக்கு அவர் ஊர்லயே ஏதோ ஒரு போஸ்டிங் எடுக்கிறதுனா அவர் ஈஸியாக எடுத்துருவார். அப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி வைஸ் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளவு பேர் செலக்ட் இருக்காங்க அது ஒரு வார்னிங். ஓகேங்களா? அவங்க ஜென்ரலாக போய் எத்தனை பேர் இருக்காங்கிறது ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து எந்தெந்த ஜோன்ல இருந்து, அதாவது வெஸ்ட் சோனா, ஈஸ்ட் சோனா, சென்ட்ரல் சோனா, நார்த் சோனா, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் தான் அந்தந்த பக்கத்துல தான் எடுப்பாங்க. ஒரு நபர் செலக்ட் ஆயிருக்கான்னா அவரை சுத்தி ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா நாலு டிஸ்ட்ரிக்ட் தான் அவர் எடுப்பார் மேக்ஸிமம். அதை தாண்டி ரொம்ப போறோம்னா கடைசி டைம்ல தான் போவாங்க. இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து மிடில் கேட்டகரி இருக்கக்கூடிய பீப்புள், மிடில் கேட்டகரி இருக்கக்கூடிய ரேங்க் பீப்புள் எத்தனை பேர் டைபிஸ்டிக் செலக்ட் ஆயிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து ஒரு நாலாவது நாள் கவுன்சிலிங் போறாரு, அவருக்கு கண்டிப்பா நான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்தே ஆகணும் இந்த தடவை அப்படின்னு விடாப்பிடியா போறாரு. ஆனா அவருடைய நேரம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடைக்கல. ஆனா அவரே டைபிஸ்டே வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா எழுதி கொடுத்துருவாரு, நான் ரெவன்யூ வந்து நான் ஜேஎல் எடுக்க விரும்பல, நான் வந்து டைபிஸ்ட்ல போய் நான் ஜேஏ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டிப்பா கன்ஃபார்மா வந்து எழுதி கொடுத்துருவார். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஈஸியா அவருடைய வேகனம் காலியாகும். அப்போ இதே மாதிரி டைபிஸ்ட் இருக்கக்கூடிய எத்தனை பேர் வந்து இங்க காலியாக போறாங்க. அப்போ இந்த மூணு ஃபேக்டர் வச்சு தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த ப்ரெடிக்ஷன் வச்சிருக்கோம். ஓகேங்களா? போன தடவை என்ன நடந்தது அதை வச்சியும் இந்த தடவை என்ன நடக்க போகுது பேஸ்ட் ஆன் வேகன்சி வச்சு தான் நம்ம பேச போறோம். ஜஸ்ட் ப்ரெடிக்ஷன் அதுதான் சொல்றேன். இதுல நீங்க டிஸ்டிடியூட் விடோ, அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள் அவங்க தான் நான் சேர்க்கல. ஓகேங்களா? அவங்க தான் நல்ல ரேங்க் எடுத்தால் தாராளமாக உங்களுக்கு போஸ்டிங் ஈஸியாக கிடைச்சிடும், நல்ல நல்ல போஸ்டிங். ஓகேங்களா? இதெல்லாம் டீட்டெயிலாக பேசலாம். ஃபர்ஸ்ட் நான் டேஸ் சொல்லிடுறேன், எந்தெந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு எந்தெந்த டேஸ் வரைக்கும் தாராளமாக போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அதை சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன ஆர்டர் போஸ்டிங்ஸ் எல்லாம் கிடைக்கும் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டேஸ் எல்லாம் சொல்லி முடியாது, அதான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பா இருக்கும். கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும் இந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு இத்தனை டேஸ் வரைக்கும் நீங்க கவுன்சில் பண்ணினா. ஃபர்ஸ்ட் பிசி, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பிசி கம்யூனிட்டி பீப்புள் இருந்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து பிசி எம்பிசி கம்யூனிட்டி பீப்புள் இருப்பீங்க. அப்ப பிசி கம்யூனிட்டி பீப்புள் இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் மினிமம் ஒரு எட்டு டேஸ் வரைக்கும் போஸ்டிங்ஸ் இருக்கலாம். ஒரு சில டைம் ஏழு டேஸ்லேயே காலியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு எயிட் எயிட் டேஸ் வரைக்கும் இருக்கும். மேக்ஸிமம் டென் டேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? எந்த அளவுக்கு பீப்புள் வந்து ஜென்ரலில் போய் செலக்ட் ஆகுறாங்க, எந்த அளவுக்கு உங்க டைபிஸ்டில் போயிடுறாங்க, இதெல்லாம் வச்சு தான் சொல்றேன். சரிங்களா? அப்போ மினிமம் ஒரு எட்டு டேஸ் வரைக்கும் கண்டிப்பா இருக்கலாம் அப்படி சொல்லலாம். எனக்கு தாராளமா எனக்கு ஆறாவது நாள் வந்திருக்கு அப்படின்னா தாராளமா கிடைக்கும்பா அப்படி போய் சொல்லலாம். அஞ்சாவது நாள் சார் நான் பிசி எனக்கு வந்திருக்கு அப்படின்னா தாராளமா கிடைக்கும்பா அப்படி சொல்லலாம். ஏதாவது போஸ்டிங் கிடைக்கும் கன்ஃபார்மா. அது வந்து top order post, middle order post, low order post அதை நான் பேச விரும்பல, அதை நான் அப்புறமா சொல்றேன். ஓகேங்களா? அப்ப எயிட் டு டென் டேஸ் கூட பிசி கம்யூனிட்டி பீப்புளுக்கு ஷுவர் டெஸ்டாக சொல்லலாம். ஓகே, எயிட் டேஸ் வச்சுக்கோங்க.
டென் டேஸ்ங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் தான். லெவன்த் டே டுவெல்த் டே தான் வாய்ப்பு இல்லை ராஜா தான். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன எம்பிசி கேட்டகரி பீப்புளுக்கு, எம்பிசி கேட்டகரி பீப்புள் வந்து ஒவ்வொரு டைமும் இந்த கான்ட்ரவர்சி இருக்கும். பிசி எம்பிசி இந்த ரெண்டு கேட்டகரியிலே தான் அதிகமான பேர் வந்து ஜென்ரலில் போய் எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேயே. அதனால போன வருஷத்துக்கு போன வருஷம் வேகன்சியில பிசி ஃபர்ஸ்ட் காலியானது, போன வருஷம் வேகன்சியில எம்பிசி கிட்டத்தட்ட வேக வேகமா கரைய ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் ஜென்ரல் எடுக்காம எம்பிசி கேட்டகரியே எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் நம்ம தோராயமா இவங்களோட கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் கம்மியா சொல்றோம். அப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன் டு லெவன் டேஸ் வரைக்கும் எம்பிசி கேட்டகரி பீப்புளுக்கு போகலாம். ஓகேங்களா? நைன் டு லெவன் டேஸ் வரைக்கும் மேபி ஒரு சில டைம் தான் எயிட் டேஸ் கூட காலியாகலாம். கிட்டத்தட்ட நான் நியர்பை வேல்யூ சொல்றேன். ஓகேங்களா? போஸ்டிங் சொல்லல, டேஸ் வரைக்கும் கிடைக்கும். அடுத்து பிசிஎம், ஓகே, பிசி முஸ்லீம்ஸ் R minority சொல்றோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எஸ்சி பீப்புள் அளவுக்கு வந்து என்ன இருக்கும்னா போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும், எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகேங்களா? ஃபிஃப்டீன் டு செவன்டீன் டேஸ் வரைக்கும் கவுன்சிலிங் எக்ஸ்டெண்ட் ஆகும். அடுத்து பாருங்க S C and S C A and S T மூணு டேஸ் பீப்புளுக்கும் கொஞ்சம் லாங் பீரியட் கவுன்சிலிங் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா எம்பிசியில பாதி டேஸ்ல, அதாவது எம்பிசி கேட்டகரி பீப்புளுக்கு பாதி வேகன்சி காலியாகும் போதுதான் எஸ்சிஓ எஸ்சிஏஓ எஸ்டி பீப்புளுக்குரிய கவுன்சிலிங்கே வந்து வேக வேகமா அப்பதான் வந்து நிறைய பீப்புள் உள்ள வரவே ஆரம்பிப்பாங்க. ஓகே, இது வந்து போன வருஷம் கவுன்சிலிங் போனவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது எஸ்சி கேட்டகரி பீப்புளுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் டேஸ் வரைக்கும் தாராளமா கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பயம் இல்லாம போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டுவெல்த் டே தேர்ட்டீன்த் டே பதிமூணாவது நாள், எப்போ நான் அந்த டே சொல்றேன் பாருங்களேன், இது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இப்படிதான் கணக்கு போடக்கூடாது. சனி ஞாயிறு ஒமிட் பண்ணிருங்க. ஓகேங்களா? அப்புறம் இருபத்தி ஆறு நமக்கு ரிபப்ளிக் டே வருது, அது சண்டே தான் வருது, அதெல்லாம் ஒமிட் பண்ணிருங்க. சனி ஞாயிறு கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டு தான் நான் டேஸ் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ அஃபிஷியலா நோட்டிஃபிகேஷன் சரி கவுன்சிலிங் என்னைக்கு நடக்குதோ அந்த டேஸ் வச்சு தான் இந்த டேஸ் நான் சொல்றேன். ஓகேங்களா? கவுன்சிலிங் போறவங்களுக்கு அவங்களுக்கு மெமோ வந்தவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ எஸ்சி பீப்புளுக்கு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் டேஸ் வரைக்கும் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏ பீப்புளுக்கு தாராளமா சிக்ஸ்டீன் செவன்டீன் டேஸ் வரைக்கும் இருக்கும். சிக்ஸ்டீன் அபவ் தான். ஓகேங்களா? பதினாறு நாட்களுக்கு மேல அவங்களுக்கு தாராளமா வேகன்சி இருக்கும். கடைசி வரைக்கும் எஸ்சிஏ பீப்புளுக்கெல்லாம் தாராளமா இருந்திருக்கு போன தடவை. எஸ்டி பீப்புளுக்கெல்லாம் ரொம்பவே இருக்கும். ஓகேங்களா? நீ இருபதா கடைசி நாள் போனீங்கன்னா கூட தாராளமா மிடில் டேர்ம் போஸ்டிங்ஸே கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட நம்ம சொல்லிட்டோம் ஒரு அப்ராக்சிமேஷன் டேஸ், இந்தந்த டேஸ்க்குள்ள இவ்வளவு பேருக்கு இருக்கும்னு சொல்லிட்டோம். அடுத்து வந்து போஸ்டிங் வந்துருக்கு. ஓகேங்களா? போஸ்டிங் நிறைய பேர் எதிர்பார்க்கறது, சார் நல்ல போஸ்டிங் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு சார், நல்ல போஸ்டிங், நல்ல அதிகாரமான ஒரு போஸ்டிங் நிற்கணும் சார், பிசியில் எனக்கு ஏழாவது நாள் தான் கிடைச்சிருக்கு, அப்போ எனக்கு ஜேஆர்ஐ கிடைக்குமா? இந்த கேள்வி உண்டு. எம்பிசியில் நான் இவ்வளோ தான் கிடைச்சிருக்கேன், எனக்கு இந்த கோடு டிபார்ட்மெண்ட்டு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வேணாம், நல்ல டிபார்ட்மெண்ட்டாக கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டா? இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்மாக இருக்கும், ஆனால் நல்ல போஸ்டிங் எதிர்பார்ப்பாங்க. அவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு பாதி பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கான், பாதி பேர் படிச்சுக்கிட்டு ஐயோ கட் ஆஃப் வரலேன்னு இருக்கிறான், பாதி பேருக்கு பார்டரில் போய் இருந்துட்டோன்னு இருக்கிறோம், பாதி பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஐயோ என்ன டிபார்ட்மெண்ட் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கணும் இருக்கும், பாதி பேருக்கு ஐயோ ஏன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கலன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இப்போ பிசி கேட்டகரியில கன்ஃபார்மா இந்த ஜேஆர்ஐ அப்புறம் விஏஓ, அதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வந்து டாப் டிமாண்ட். ஓகே, இந்த டாப் டிமாண்ட் எல்லா எல்லாருக்கும் டாப் டிமாண்ட் கிடையாது. ஒரு சில பேரெல்லாம் நான் அடுத்து படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு சில பேர் இதுக்கு வர மாட்டாங்க. ஓகே, அது அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, நம்ம அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இந்த ரெண்டு போஸ்டிங் வந்து ஹை டிமாண்டபிள் போஸ்டிங்ஸ், நல்ல ஒரு போஸ்டிங்ஸ். ஓகேங்களா, அதனால இதுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்குள்ள இது அப்படியே காலியாயிரும். ஓகே, அதுவும் மெயினாக த்ரீ டேஸ்க்குள்ள பிசி எம்பிசி தான் வலிச்சு விட்டுருவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, இந்த பிசி எம்பிசி பீப்புளுக்கு ஜேஆர்ஐ அண்ட் விஏஓ மேக்ஸிமம் காலி, அவ்வளோதான். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தீங்கன்னா மேபி ஒன்று ரெண்டு விட்டு போய் அங்கங்க எங்கேயாவது கிடக்கும், அவ்வளோதான். நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் தாண்டி ஒரு பத்து பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வேணா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மேபி ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டேல கிடைக்கும். முதல் ரெண்டு நாள் தான் சலுசைனா ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் போறாங்க. ஓகேங்களா, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் போயிடுறாங்க? ஐநூறு பேர். சரி, ஒரு செஷனுக்கு ஐநூறு பேர் போறாங்க. ஓகேங்களா, அப்படி பார்க்க பார்த்தீங்கன்னா சரிப்பா, ஒரு நாளைக்கு தான் ஐநூறு, டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் போறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா டென் டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரம் பேர் காலி. ஓகேங்களா, இப்போ நமக்கு சரி ஐயாயிரம் பேர் காலி. இதுல நமக்கு வந்து விஏஓ ஜேஆர்ஐ வந்து லிமிடெட் நம்பர் ஆஃப் போஸ்டிங்ஸ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா விஏஓ less than five hundred four hundred தானே. அப்படி பார்க்கும்போது த்ரீ டு ஃபோர் டேஸ்ல எம்பிசி பிசி கேட்டகரி பீப்புளுக்கு ரெண்டு பேருக்குமே இந்த விஏஓ ஜேஆர்ஐ டிமாண்டபிள் போஸ்டிங்ஸ் வந்து காலியாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, மேபி நீங்க எஸ்சிஓ எஸ்சிஏஓ எஸ்டிஓ பிசிஎம்ஆ இருந்தீங்கன்னா பாசிபிள் இருக்கு. உதாரணமாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட் போன தடவை கவுன்சிலிங் போகும்போது அவர் போன கவுன்சிலிங் டே பார்த்தீங்கன்னா லெவன்த் டே, பதினோராவது நாள் அவர் கவுன்சிலிங் போனார். ஓகேங்களா, அவருக்கு விஏஓ எடுக்கணும் ஆசை, ஜேஆர் எடுக்கணும் ஆசை. ஆனால் பதினோராவது நாள் யாருக்கு இருக்க போகுது? ஓகேங்களா, அவருக்கு கிடைக்கல, அவருடைய கம்யூனிட்டி கிடைக்கல. ஓகே, அதனால வேற டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க, அவருடைய கதை விடுங்க. ஆனா அவர் போற அதே நாள்ல பதினோராவது நாள்ல இன்னொரு ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் வந்தாங்க. அவங்க S T category, S T category people, அவங்களுக்கு அவங்க சொந்த மாவட்டத்திலே விஏஓ கிடைச்சது. அப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டியை பொறுத்து இந்த வேகன்சி மாறுபடும். அதுவும் சொல்லிட்டேன். இப்போ எல்லாருக்குமே விஏஓ மூணு நாள் காலியாகிறது சொல்ல வரல. எஸ்டி கேட்டகரி பீப்புளுக்கு, எஸ்சிஏ கேட்டகரி பீப்புளுக்கு, இவங்களுக்கெல்லாம் மேபி ஒரு எட்டு ஒன்பதாம் டேஸ் வரைக்கும் இருக்கும். அது அந்தந்த இயர்ல எவ்வளோ பேர் உள்ள வராங்கிறத பொறுத்து தான். ஓகேங்களா, நான் அப்ராக்சிமேஷனா இந்த ரெண்டு கம்யூனிட்டி கேட்டகரி பீப்புளுக்கும் எஸ்சிஏ சாரி பிசிஎம்முக்கு சொல்றோம். ஓகேங்களா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்மாக காலியாயிரும். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் என்ன போஸ்டிங் சார் கிடைக்கும்னா மிடில் டேம் போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா, மிடில் ரேஞ்சில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ். ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்குல்ல. ஓகே, நிறைய டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் எடுத்துக்கலாம் நீங்க தாராளமா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்ரிகல்ச்சர் தான் கடைசி தான் வச்சுக்கோங்களேன். வேற ஏதாவது கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அப்புறம் வந்து கமர்ஷியல் டேக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்டைலு, இந்த மாதிரி தனித்தனி அட்டானமஸ், அந்தந்த இண்டஸ்ட்ரி அந்தந்த செக்டாருக்கு வந்து மிடில் டேம் போஸ்டிங்ஸ். சார் நான் எம்பிசி பிசியில் ஒன்பதாவது நாள் இருக்கேன், பத்தாவது நாள் இருக்கேன், எட்டாவது நாள் இருக்கேன், உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இந்த எட்டாவது நாள் ஒன்பது நாள் ஓகே தான், பத்து பதினொன்று தான் ரேர் தான், கஷ்டம் தான். இந்த எட்டு ஒன்பது இருக்கிறவங்களுக்கு கடைசியா இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ் கிடைக்கும். கடைசியான எப்பவுமே ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் தான். For example court, for example ஒரு சில time school education, school education இப்போ காலி ஆயிருது. ஓகேங்களா, கோர்ட் எப்பவும் போலதான் கோர்ட்டு தான், அதை கடைசி இருக்கும், யாருமே எடுக்காம எனக்கு வேணாம்னு சொல்லி கூட ஒரு சில பேர் எழுதி வந்துருவாங்க. கோர்ட்டு, அக்ரிகல்ச்சர், ஸ்கூல் இதெல்லாம் இருந்ததுன்னா நான் டைப்பிங் நீங்கள் ஏதாவது வேறு டிபார்ட்மெண்ட் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் டைப்பிங் ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அப்போ போக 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 எல்லாரும் பின்னாடி இருக்கவங்க அப்படியே முன்னாடி வந்து முன்னாடி வந்து ஒரு சில பேருக்கு கோர்ட்டு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். அப்போ லாஸ்டா டேஸ்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு லீஸ்ட், அதாவது லீஸ்ட் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, அதான் சொல்றேன், நிறைய ஃபேக்டர்ஸை பயன்படுத்தி தான். ரைட், சரி சார். அப்போ அடுத்து எஸ்சிஏ எஸ்டிக்கு அதான் சொன்ன மாதிரி தான், எஸ்சிஏ எஸ்டி எஸ்சி இவங்க எல்லா பீப்புளுக்கும் தாராளமா அஞ்சு ஆறு நாட்கள் ஏழு எட்டு நாட்கள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா விஏஓ எதிர்பார்க்கலாம். என்ன மாவட்டம் கூட வேரி ஆகலாம், ஆனா விஏஓ ஜேஆர்ஐ எல்லாம் எதிர்பார்க்கலாம் தாராளமா. அதுவும் எஸ்டி பீப்புள் சொன்ன மாதிரி பத்தாவது நாள் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா, இந்த மிடில் டேர்ம் போஸ்டிங் எல்லாம் பத்து பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறம் தான் மூவிங் ஆகும், ஃபாஸ்ட் மூவிங் அப்பதான் ஆரம்பி ஆரம்பிக்கும். ஓகேங்களா, பத்தாவது நாள் பன்னெண்டு பதினோராவது நாள் தான் இந்த மூணு கம்யூனிட்டி பீப்புள் வந்து நிறைய உள்ள வர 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 இந்த மீடியம் டேர்ம் போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து சல்லு சல்லு சல்லுன்னு காலி ஆகும். ஓகேங்களா, பதினஞ்சு நாள் பதினாறாவது நாள் அந்த ரேஞ்சில் தான் S C people, S T people, S C A பீப்புளுக்கு என்ன காலியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த court, agriculture, last least concern department சொன்னோம்ல, கடைசியாக பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலியாகும். ஓகேங்களா, ரைட். இப்போ நீங்க இங்க செய்ய வேண்டியது உங்களுடைய டேட், என்ன டேல உங்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க, என்னைக்கு வந்து உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறத எதிர்பார்க்குறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நான் அது குறித்து நம்ம பேசுகிறோம். ஓகேங்களா, thank you.